வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தமல்லி சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி அரைக்கிறதுன்றதை பார்க்கலாம். கொத்தமல்லி இந்த மாதிரி ஒரு கட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கீழே இருக்க வேரை வந்து வெட்டிடுங்க. தேங்காய் துருவினது ஒரு அரை கப் இருக்கும். ஒரு பெரிய தேங்காயில் கா தேங்காய் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அது மாதிரி கொத்தமல்லி இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. புளி பார்த்திங்கன்னா இது ரொம்ப புளிப்பு கம்மி, அதனால் ஒரு லெமன் சைஸ் எடுத்திருக்கேன். இதில் நம்ம பாதி தான் யூஸ் பண்ணணும் சட்னிக்கு. 3 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இது எல்லாமே நமக்கு தேவையான பொருள். இதோட உப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. அது மாதிரி புளியை பாதியாக எடுத்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் பூண்டும் பச்சை மிளகாயும் கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். பூண்டும் மிளகாயும் லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அடுத்து நம்ம புளி சேர்த்துலாம். புளி வந்து நீங்கள் பாதி புளி போடுங்க, ஏன்னா என்னது புளி ரொம்ப கம்மியாக இருக்கனால நான் அவ்வளோ போட்டிருக்கேன். இப்போது அதோடு சேர்த்து தேங்காய் துருவலையும் சேர்த்துருங்க. உங்களுக்கு புளிப்பு சுவை ரொம்ப பிடிக்காதுன்னா நீங்கள் ஒரு சின்ன துண்டு அளவு போட்டால் போதும். இப்போது இந்த தேங்காய் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நாம் இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். முதல்லையே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துட்டோம்னா அந்த கலர் வந்து தேங்காயில் சேஞ்ச் ஆகுறது நமக்கு தெரியாது. அதனால் தேங்காய் கொஞ்சம் வறுப்பட்டதும் அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷம் வதக்கிடுங்க, அந்த வாடை போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த கொத்தமல்லியை சேர்த்து வதக்கிடலாம். கொத்தமல்லி வந்து நம்ம ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். அந்த இலையெல்லாம் லைட்டாக சுருங்கினோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டு இதை அரைச்சிடலாம். ரொம்ப வதக்கணும்னா அதோட அந்த ஃப்ளேவர் கிடைக்காது நமக்கு சரியாக. இப்போ பாருங்கள், நல்லா அந்த இலையெல்லாம் சுருங்கிருச்சு. இதை வந்து நம்ம ஆற விடணும். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கடைசியாக அரைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைங்க. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் கலரும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் நீங்கள் நைஸாக அரைச்சிட வேண்டாம், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சா போதும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளித்து கொட்டிடலாம். சட்னியெல்லாம் பவுலில் மாற்றிட்டு அந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அலசி இதில் ஊற்றுங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கிண்டிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்பவும் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போது கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன்.
இதில் கடுகும் உளுந்தும் சேர்த்துடலாம். இது பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். ஹோட்டல் ஸ்டைலில் கொத்தமல்லி சட்னி அரைச்சாச்சு. Thank you friends.